நல்ல கம கமன்னு வாசம் வரக்கூடிய காரசாரமான வீட்டு குழம்பு மிளகாய்த்தூள். இந்த ஒரு குழம்பு மிளகாய்த்தூள் வச்சு எல்லா வகையான குழம்புகளையும் ரொம்ப சுலபமாகவும் சுவையாகவும் செஞ்சிடலாம். என்னோட பாட்டி எனக்கு சொல்லி கொடுத்த சீக்கிரட்டை இன்னைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு நீங்கள் சொல்லியிருக்கேன். இப்போ அதே சமயத்தில் அப்படியே வாங்க, நான் சொல்லிக்கிட்டே வரேன். முதல் 1/2 கிலோ நாட்டு மல்லியை வாங்கி இதில் இருக்க தூசியெல்லாம் புடச்சி எடுத்துட்டு சுத்தம் பண்ணிட்டு அனல் கம்மியாக வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மல்லி முழுமையாக வறுத்துடக்கூடாது, பாதி அளவுக்கு வறுக்கணும். அனல் கம்மியில் வச்சு வறுக்கணும். முக்கியமாக இந்த மல்லியோட வாசம் அதிகமாக வெளியில் வந்துடக்கூடாது. ஓரளவுக்கு மல்லியை நல்லா வறுத்துக்கோங்க. ரொம்பவும் கலர் சேஞ்ச் ஆக விட்டுட்டிங்கன்னா அந்த மல்லி வந்து ஒரு மாதிரி கருகுன ஸ்மெல் அடிச்சிச்சுன்னா குழம்பு வைக்கும்போது அந்த டேஸ்ட் கிடைக்காது. ஓரளவுக்கு வறுத்தா போதும். நம்ம ஊர் பக்கமாக இருந்துச்சுன்னா இதை வந்து வெயிலில் காய வைப்பாங்க. நாங்கள் இங்கே பெங்களூரில் இருக்கிறதுனால எங்களுக்கு வெயிலுக்கு அந்த அளவுக்கு வேலை இருக்காது. ஸோ நான் இங்கே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மல்லியை நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். முதல் பாதி மல்லியை நல்லா வறுத்து எடுத்து வச்சுட்டேன். இப்போ அடுத்த இருக்க பாதி மல்லியையும் நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கிறேன். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் இந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகலை பாருங்கள். எந்த அளவுக்கு நம்ம பொறுமையாக வறுக்கிறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கு. இப்போ மல்லியை நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இது அப்படியே நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக காய விட்டுக்கோங்க. நல்லா பெரிய தாம்பூலத்தட்டில் போட்டு. அடுத்ததாக நாட்டு ஜீரா அப்படின்னு கேளுங்க. 150 கிராம் போடணும். நான் இங்கே ஒரு 100 கிராம் பாக்கெட்டும் வீட்டில் இருந்த கொஞ்சம் ஜீரகத்தையும் நான் இதோட சேர்த்து 150 கிராமுக்கு ஈக்குவல் பண்ணிக்கிட்டேன். 1/2 கிலோ மல்லிக்கு தான் இந்த குவான்டிட்டி சொல்லிக்கிறேன். நீங்கள் இந்த 1 கிலோ போட்டிங்கன்னா இதை அப்படியே நீங்கள் டபுள் ஆக்கிக்கோங்க. 250 கிராமாக ஜீரகத்தை போட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த வாசம் நல்லாயிருக்கும். இப்போ இதையும் இதோட சேர்த்து நம்ம தட்டில் கொட்டி காய வச்சுக்கலாம். அடுத்தது 75 கிராம் வந்து சோம்பும் நல்லா அனல் கம்மியிலே வச்சு ரொம்ப கருக விடாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அதையும் ஆறுனதுக்கப்புறம் அந்த பிளேட்டில் நம்ம மாற்றிக்குவோம். அதுக்கப்புறமா வெந்தயம் 25 கிராம் எடுத்துக்கோங்க. பொதுவாக நிறைய பேர் குழம்பு மிளகாய் சேர்க்கும்போது இந்த வெந்தயத்தை சேர்க்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் வெந்தயத்தை சேர்த்து செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு நல்லா சுவையாகவே இருக்கும்.
வெந்தயத்தையும் ரொம்ப கருக விட்டுடாமல் அனல் கம்மியிலேயே வச்சு ஓரளவுக்கு கலர் சேஞ்ச் ஆக விட்டுருங்க. பொதுவாக நம்ம வெந்தயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறம் தான் வெந்தயத்தை வந்து நம்ம எடுப்போம். ஆனால் இங்கே அப்படி தேவையில்லை. ஓரளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனோடனே நம்ம வந்து வெந்தயத்தை எடுத்து இதோட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா பெப்பர் மிளகு சீடு வந்து நான் இங்கே ஒரு 75 கிராம் எடுத்துக்கிறேன். ஏன்னா நான் பாக்கெட் வந்து ஏன் காமிக்கிறேன்னா அது வந்து 100 கிராம்ஸ் பாக்கெட்டு. அதுலேருந்து நான் ஒரு வந்து 50 கிராம்ஸ் அப்படி கம்மியாக தான் நான் பண்ணிக்கிறேன். ஸோ இதில் 100 கிராம்ஸில் நான் ஒரு 75 கிராம்ஸை நான் இங்கே எடுத்து இது பண்ணியிருக்கேன். மிளகையும் நல்லா அந்த காரம் வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா மஸ்டர்ட் சீடு கடுகை வந்து ஒரு 30 கிராம் அளவுக்கு சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. பாருங்கள், கடுகு போட்ட உடனேயே அந்த கலர் மாறுது பாருங்க. ஒரு 5 நிமிஷத்துலேயே அந்த கடுகு வந்து வெடிக்க ஆரம்பிச்சிடும். அந்த டைமில் நீங்கள் வந்து எடுத்துடணும். அப்போ தான் அந்த கடுகோட கசப்பு தன்மை இந்த மிளகாத்தூளில் தெரியாது. ஸோ இந்த அளவுக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா குழம்பு மிளகாய்த்தூள் ரொம்ப சூப்பராக இருக்கும். பொதுவாக நிறைய பேர் குழம்பு மிளகாய்த்தூளில் இந்த கடுகெல்லாம் சேர்க்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் இப்போ கடுகு சேர்த்து செஞ்சு பாருங்கள் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு. அதுக்கப்புறம் ஒரு 100 கிராம் அரிசி, புழுங்கல் அரிசியும் 2 ஸ்பூன் சன்னாதாலையும் எடுத்து நல்லா வறுத்துக்கிறேன். நீங்கள் நல்லா கவனிச்சுக்கோங்க, இந்த இடத்துல நான் எல்லாத்தையுமே அனல் கம்மியில் வச்சு தான் வறுத்துக்கிட்டு இருக்கேன். வீடியோ உங்களுக்கு வந்து கொஞ்சம் நல்லா ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகணுங்கிறதுக்காக நான் கொஞ்சம் வேகமாக அதை பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் உளுத்தம் பருப்பு முழு உளுந்தாக வந்து ஒரு 25 கிராம் எடுத்து நல்லா வதக்கி விட்டுட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் இங்கே வந்து ஒரு 150 கிராம் காஷ்மீரி சில்லியும் அதே 150 கிராம் குண்டூர் சில்லியும் நான் எடுத்திருக்கேன். இந்த மிளகாயை வந்து நம்ம வறுக்கும்போது பாதி பாதியாக உடச்சி வறுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து அது மிளகாய் ஈஸியாகும். இப்போ நல்லா உளுந்து வறுபட்டதுக்கப்புறமா அதில் மாற்றிட்டு இந்த காஷ்மீரி சில்லியும் நான் நல்லா வறுத்துக்கிறேன். மிளகாய் சில நேரங்களில் வறுக்கப்படும் போது கொஞ்சம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, அடுப்பை ஆஃப் பண்ணிட்டுட்டு அந்த தணல்லே வச்சிங்கன்னா மிளகாய் நல்லா சூடாயிடும். சில பேர் வந்து அந்த மிளகாயை வந்து அனல் கம்மியில் வச்சு வதக்காமல் சூடாக வச்சு வதக்கும் போது அது ஓகராக கருகி போய் அந்த குழம்போட தூளோட வாசத்தையே மாற்றிடும். ஸோ அந்த மாதிரி பண்ணாதீங்க. குழம்பு மிளகாய் தூள் வறுக்கும் போது அதை கொஞ்சம் அனல் கம்மியிலையோ இல்லை ஃப்ளேமையே சுத்தமாக நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு வதக்கிட்டால் கூட அந்த மிளகாய் தூளோட கலர் சேஞ்ச் ஆகாது. அவ்வளோதான். இப்போ அடுத்தது குண்டூர் மிளகாயையும் நான் அதே மாதிரி எடுத்து நல்லா வதக்கிக்கிறேன். அதையும் பாருங்கள், உடச்சி போட்டுக்கிட்டேன். பொதுவாக இங்கே மில்லில் கொடுக்கும்போது இந்த மிளகாயை வந்து உடச்சி எடுத்துகிட்டு வர சொல்லுவாங்க. ஏன்னா அதுக்குள்ளே போய் சிக்குப்படுதுன்னு சொல்லிட்டு. நம்ம ஊராக இருந்தால் அந்த மிளகாய் நல்லா வெயிலே நல்லா காஞ்சிரும். இங்கே அந்த மாதிரி மிளகாய் வந்து காயாததுனால நான் ரெண்டாக உடச்சி இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கிறேன்.
இப்போ இதையும் அதே ப்ராசஸ் தான். நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் இதை நல்லா வறுக்கிறேன். கடைசியாக கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு, அதே 100 கிராம்ஸு நீங்கள் கூட எடுத்துக்கலாம். இதையும் நல்லா கழுவி காய வச்சு எடுத்துட்டு வதக்கிட்டுருக்கேன். இதையும் நல்லா வறுத்ததுக்கப்புறம் கடைசியாக ஒரு 25 கிராம் சுக்குவை வந்து நல்லா இடித்து இதோட சேர்த்துக்கோங்க. இதுதான் இந்த குழம்பு மிளகாய்த்தோட ஒரு டாப் ஹீரோன்னு கூட சொல்லலாம். இதை சேர்த்ததுக்கப்புறம் இந்த குழம்பு மிளகாய்த்தூளோட வாசமே வேறு மாதிரி இருக்கும். அதே சமயத்தில் நம்ம சுக்கு சேர்க்கறதுனால ஈஸியாக நமக்கு உணவு வந்து செரிமானம் ஆகிறதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னோடய பாட்டி எனக்கு சொல்லிக் கொடுத்த நிறைய விஷயங்களை இங்கே நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ இது எல்லாமே நல்லா ரூம் டெம்பரேச்சர் வந்ததுக்கப்புறம் நம்ம இதை நல்லா கிளறி விட்டுட்டு மில்லில் கொடுத்து அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். நான் ஒரு மணி நேரம் நல்லா ஆற விட்டுட்டேன். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பொறு பொறுன்னு இருக்குது. அவ்வளோதான், மில்லில் கொடுத்து அரைச்சி எடுத்து வந்தாச்சு. குழம்பு மிளகாய்த்தூளோட கலரை பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது. இந்த ஒரு குழம்பு மிளகாய்த்தூள் போதும், வீட்டில் இருக்க எல்லா குழம்பையும் சூப்பராக வச்சிடலாம். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ என்ன மாதிரி வேணுங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். டாட்டா, பாய் பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.